சுமார் 800 முதல் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு திருவெற்றியூர் கடற்கரையில் ஒரு அதிசயம் நடந்தது. அது ஒரு மாலை நேரம். சூரியன் தங்க நிறத்தில் கடலை முத்தமிட, கடற்கரையில் சிறுவர்கள் மணலில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு ஒரு முதியவர் மெதுவாக வந்தார். சாதாரணமாக தோன்றிய அவர் குழந்தைகளோடு அமர்ந்து விளையாடத் தொடங்கினார். அவரது விளையாட்டும் பேசும் விதமும் சிரிப்பு ஒலியும் குழந்தைகளின் மனதை கவர்ந்தது. அவர் அங்கிருந்த அனைவருக்கும் பல்வேறு விவித்தைகளை காண்பித்தார். திடீரென்று அவர் ஒரு கல்லையும் சங்கையும் எடுத்தார். அதை குழந்தைகளிடம் காட்டி கைகளை மூடி மீண்டும் திறந்தார். ஆச்சரியம்! கல்லும் சங்கும் காணாமல் போய் அவற்றின் இடத்தில் வெண்மையான விபூதி. அதை பார்த்த சிறுவர்கள் குதூகலமாக கைத்தட்டினர். அந்த முதியவர் இன்னும் பல வித்தைகளை செய்து காட்டினார். சூரியன் அஸ்தமிக்கும் வேளையில் அவர் சிறுவர்களை நோக்கி, என் மீது மணலை போட்டு மூடுங்கள் என்றார். சிறுவர்களும் சிரித்தபடி அதே போலச் செய்தார்கள். சிறிது நேரம் கழித்து அவர்கள் அந்த மணலை அகற்றி பார்த்தபோது அங்கே அந்த முதியவர் இல்லை. அவரது இடத்தில் ஒரு சிவலிங்கம். அதிர்ந்து போன சிறுவர்கள் உடனே ஊர் மக்களிடம் சொல்லினர். அவர்கள் உணர்ந்தனர், அந்த முதியவர் சாதாரண மனிதர் அல்ல, ஒரு மாபெரும் சித்தர். அந்த இடத்தில் மக்கள் ஒரு கோவிலை கட்டினர். அன்று முதல் இன்று வரை அந்த இடம் புனிதமாக போற்றப்படுகிறது. அந்த முதியவர் வேறு யாருமல்ல, மனித வாழ்க்கையின் உண்மையை எடுத்துச் சொன்ன மாபெரும் சித்தர் பட்டினத்தார். சோழர் காலத்தில் செழித்து விளங்கிய நகரம் காவேரி பூம்பட்டினம். அங்கு வாழ்ந்தார் பெரும் வணிகர் சிவநேசர். அவருடைய மனைவி ஞானக்கலை. அந்த தம்பதியருக்கு பிறந்த மகனே திருவெண்காடர். பின்னாளில் உலகம் அறிந்த பட்டினத்தார். சிவநேசர் அக்காலத்தின் மிக பெரும் வணிகர். அரசவையில் மரியாதை, செல்வத்தில் அளவில்லாத பெருமை. அத்தகைய செழுமைமிக்க குடும்பத்தில் வளர்ந்தார் திருவெண்காடர். அவர் மணந்தார் சிவகலை என்ற பெண்ணரசியை.
ஆனால் குழந்தை பிறக்காதது அவரை உள்ளத்தில் வாட்டியது. ஒரு நாள் திருவெண்காடர் திருவிடை மருது சென்று நோன்பிருந்து பிரார்த்தித்தார். அதே சமயம் அங்கேயே வாழ்ந்தனர் ஒரு அந்தன தம்பதியர், சிவசர்மன் மற்றும் சுசீலை. அவர்களுடைய வாழ்க்கை வேத பாராயணத்தால் நிரம்பியிருந்தது. ஆனால் வறுமை அவர்களை கொதித்துக் கொண்டிருந்தது. ஒரு இரவு சிவசர்மன் கனவில் சிவபெருமான் தோன்றினார். கோவிலின் தீர்த்த கரையில் மருத மரத்தடியில் ஒரு குழந்தை கிடக்கிறது. அந்த குழந்தையை காவேரி பூம்பட்டினத்தில் வாழும் திருவெண்காடரிடம் கொடு. அதனால் உன் வறுமை நீங்கும் என்றார் ஈசன். அடுத்த நாள் சிவசர்மர் கோவிலுக்கு சென்று பார்த்தார். மருத மரத்தடியில் ஒரு தெய்வீக ஒளி பாயும் ஆண் குழந்தை. அவர் அந்த குழந்தையை அன்போடு எடுத்துக்கொண்டு திருவெண்காடர் வீடு சென்றார். அந்த இரவே திருவெண்காடருக்கும் சிவபெருமான் கனவில் தோன்றி, இந்த குழந்தை உனக்கு கிடைக்கப் போகிறது, அதை ஏற்றுக்கொள் என்று அருளினார். திருவெண்காடர் மகிழ்ச்சியுடன் குழந்தையை பெற்றார். அந்தணருக்கு வேண்டிய உதவிகளையும் செய்தார். அந்த குழந்தைக்கு மருதவாணன் என்று பெயர் வைத்தனர். அவரை தன் சொந்த மகனாக வளர்த்தார் திருவெண்காடர். ஆனால் பலர் கூறுவார்கள், அந்த குழந்தையே சிவனின் அவதாரம் என்று. திருவெண்காடர் மருதவாணனை வணிகப் பயணத்திற்கு அனுப்பினார். மகன் திரும்பும்போது தந்தை நினைத்தார், கப்பல் நிறைய பொருட்களை கொண்டு வருவான் என்று. ஆனால் மருதவாணன் கொண்டு வந்தது ஒரு ஓலைச்சுருளும் ஒரு காதற்ற ஊசியும் மட்டுமே. அதில் எழுதியிருந்தது, காதற்ற ஊசியும் வாராது காண்கடை வழிக்கே. அந்த ஒரு வரி அவரது மனதையே நெருப்பாக உருகச் செய்தது. அவர் புரிந்தார், இத்தனை செல்வமும் புகழும் அதிகாரமும் மரண தருவாயில் நம்மோடு வராது. அது ஒரு ஊசி கூட நம்மோடு வராது என்ற உண்மை. அந்த உண்மை அவரை விழித்தெழச் செய்தது. அவர் எல்லாவற்றையும் துறந்து விட்டார். அந்த நிமிடத்திலிருந்து திருவெண்காடர் என்ற வணிகர் பட்டினத்தார் சித்தரானார். அது வெறும் ஊசியின் கதையல்ல, வாழ்க்கையின் நிஜ அர்த்தத்தை உணர்த்தும் தத்துவம். காதற்ற ஊசி, அது பொருளை மட்டும் குறிக்கவில்லை, பயனற்ற ஆசைகளின் அடையாளம். அந்த ஒரு உண்மையை உணர்ந்தவர் பட்டினத்தார் ஆனார். பொருளை துறந்து பொருளை உணர்ந்தவர்.
ஒரு ஊரில் இருந்தான் ஒரு பிச்சைக்காரன். ஊர் மக்களின் தயையால் சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாகிவிட்டான். அளவுக்கு மீறிய உடல் எடையால் நடக்க முடியாமல் ஒரு மரத்தடியில் தினமும் அமர்ந்து பிச்சை எடுப்பான். ஒரு நாள் ஒரு வியாபாரி அவனுக்கு ஒரு கிழிந்த தோல் பையையும் ஒரு பழைய தையல் ஊசியையும் கொடுத்தான். அவனுக்கு அதை கொண்டு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவன் அந்த தோல் பையை எடுத்து பார்த்தான். அதில் ஒரு யோசனை பிறந்தது. அதை பலூனாக மாற்றினான். அந்த ஊசியால் தைத்தான். பிறகு காற்றை ஊதினான். பலூன் பறந்தது. அவன் பரவசமடைந்தான். மகிழ்ச்சியில் தன்னையே மறந்தான். ஆனால் துருபிடித்த ஊசியின் காது அறுந்து போனது. பலூனின் காற்று கசையத் தொடங்கியது. பலூன் மெதுவாக சுருங்கி அவன் கண்முன்னே கீழே விழுந்தது. அவன் பதறினான். இப்போ என்ன செய்ய முடியும்? காதற்ற ஊசியால் பலூன் காலியானது. கனவு கலைந்தது. அவன் அழுதான். அன்றுதான் அவன் உணர்ந்தான், எல்லாம் மாயை என்று. அந்த நாள் முதல் அவன் உணவை விட்டான். பிச்சை எடுக்கவில்லை. தெரு தெருவாக நடந்தான், சிந்தித்தான். இந்த பிச்சைக்காரனின் கதையில் உள்ள உண்மையை பட்டினத்தார் நமக்கு உணர்த்தி வைத்தார். உடல் என்பது காற்றடைத்த பலூன், அறிவு என்பது தையல் ஊசி, வாழ்க்கை என்பது பலூன் பறக்கும் நேரம், மரணம் என்பது காற்று வெளியேறும் தருணம். பட்டினத்தார் சொன்னார், பொன்னும் பொருளும் பொய்யென்று உணர்ந்தேன், மண்ணும் மனையும் மாயை என்று தெளிந்தேன், கண்ணும் கருத்தும் கடவுளிடம் வைத்தேன். அந்த உணர்வில் பட்டுத் துகில்களை கிழித்தெறிந்தார். பொற்காசுகளை வீசி எறிந்தார். கோவணம் மட்டும் உடுத்துக்கொண்டு கோவில் நோக்கி நடந்தார். அவர் உணர்ந்தார், எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த பொருள் கடைசி வரை நம்மோடு வராது. காதற்ற ஊசி போல ஆசைகளால் துருபிடித்த அறிவு நமக்கு எந்த பயனும் தராது. அறிவு என்பது ஊசி போல, அதை நன்றாக பராமரித்தால் அது நம் உடலை தைக்கவும் உயிரை நீட்டிக்கவும் உதவும். ஆனால் தீய எண்ணங்களால் அறிவு துருபிடிக்க விட்டுவிட்டால் உடல் வலிமையாக இருந்தாலும் உயிர் பிரியும் நேரத்தில் அறிவால் ஒரு பயனும் இல்லை. இதை உணர்ந்ததால் தான் பட்டினத்தார் இல்வாழ்க்கையை துறந்தார். ஏனெனில் இல்வாழ்க்கை இருக்கும் வரை ஆசை, பந்தம், சொந்தம் என்று அறிவை துருபிடிக்க வைக்கும். துறவு ஒன்றே அறிவை பக்குவப்படுத்தும் வழி. அதனால் அவர் இளமையிலேயே அதில் நுழைந்தார். ஆனால் அந்த பயணத்தில் அவரை துறவியாக ஆக்கியது மட்டுமல்ல, அவரை சித்தராக்கியது இரண்டு அதிசயங்கள்.
அவர் துறவு பூண்டதை அவருடைய தமக்கை ஏற்க முடியவில்லை. சொத்துக்களுக்கு கேடு வரும் என்ற பயம் அவளை ஒரு கொடிய யோசனையில் தள்ளியது. ஒருவேளை இந்த அப்பத்தை அவர் சாப்பிட்டால் எல்லாம் முடிந்து போய்விடும். ஆனால் ஞானத்தின் உச்சியில் இருந்த சித்தர் அந்த அப்பத்தை பார்த்தவுடன் உணர்ந்தார். அவர் அமைதியாக அதை எடுத்துக்கொண்டு வீட்டின் கூரையில் வைத்து கூறினார், தன்வினை தன்னைச் சுடும், ஓட்டப்பம் வீட்டைச் சுடும். அவர் சொன்னவுடன் அற்புதமாக கூரை தீப்பற்றி எரிந்தது. அந்த நாளில் உலகம் புரிந்தது, இவர் சாதாரண துறவி அல்ல, சித்த வல்லமை கொண்டவர். துறவு மேற்கொள்ள முடிவு செய்த அவர் தாயிடம் விடைபெறச் சென்றார். அப்போது தாய் ஒரு ஆழ்ந்த வார்த்தையை சொன்னார். மகனே, இந்த நாணயத்தை உன் ஆடையில் முடித்து வை. நான் இறக்கும் தருவாயில் இது தானாக அவிழ்ந்து விழும். அப்பொழுது நீ எங்கிருந்தாலும் வந்து எனக்கு சடங்கு செய்ய வேண்டும். அவருக்கு அது புரியவில்லை. ஆனால் தாயின் வார்த்தையை மதித்து புறப்பட்டார். பல ஆண்டுகள் கழிந்தன. ஒரு நாள் தியானத்தில் அமர்ந்திருந்த போது அவரது ஆடையிலிருந்த முடிச்சு தானாக அவிழ்ந்து நாணயம் கீழே விழுந்தது. அவர் உடனே உணர்ந்தார், என் தாய் இனி இல்லை. அவர் ஊருக்கு வந்தபோது கண்ணீர் வந்தது. தாயின் உடல் அருகே இருந்தது 2-3 பேர் மட்டுமே. துறவு என்பதற்காக யாரும் வரவில்லை. அவர் காய்ந்த விறகுகளை அகற்றி பச்சை வாழை மட்டைகளையும் இலைகளையும் அடுக்கினார். அதை பார்த்து மக்கள் சிரித்தனர். மக்கள், மதி இழந்து விட்டான், பச்சை இலைகளால் எப்படி தீப்பற்றும்? ஆனால் பட்டினத்தார் மெதுவாக கண்ணீருடன் பாடினார்.
முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானும் மூழ்க மூழ்கவே.
முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானும் மூழ்க மூழ்கவே. அவர் பாடி முடித்தவுடன் அற்புதம் நிகழ்ந்தது. அந்த பச்சை இலைகள் தீப்பற்றி எரிந்தன. அது அவருடைய தாயின் ஆன்மா விடுதலையின் தீ. அந்த பாடல் வெறும் தாய்ப்பாசத்தை மட்டுமல்ல, மனித உடல், ஆன்மா, சக்தி எனும் மூன்றின் இணைப்பையும் விளக்குகிறது. முப்புறம் நம் உடலில் நாடிகள் சந்திக்கும் இடம். தென்னிலங்கை நம் தலைப்பகுதி. அடிவயிறு குண்டலினி சக்தியின் இருப்பிடம். இந்த மூன்று தீகளையும் இணைப்பதே ஆன்மீக வெளிச்சம்.
இன்று எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் ஒரு கேள்வி இன்னும் நிற்கிறது. ஏன் இறைவன் பட்டினத்தாரை தேர்ந்தெடுத்தார்? ஏன் அவர் வழியாகவே இந்த ஞானம் உலகிற்கு வந்தது? அதற்கான பதில் அவரின் வாழ்க்கை அல்ல, அவரின் உணர்வு. சில சமயங்களில் இந்த உலகில் ஒரு மனிதன் தேவைப்படுகிறது. அவன் உண்மையை நேருக்கு நேர் சொல்லக்கூடியவனாக. அவன் ஏழையாக பிறந்து பணக்காரர்களை வெறுத்து பேசக்கூடாது. அவன் பிறவியிலேயே செல்வம், கீர்த்தி, வணிகம் அனைத்தும் அனுபவித்தவனாக இருக்க வேண்டும். அவன் நினைத்தால் செல்வத்தில் வாழ முடியும். அவன் நினைத்தால் சுகபோக வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க முடியும். ஆனால் அவன் அனைத்தையும் விட்டுவிட்டு ஒரு உண்மைக்காக நடக்கத் தொடங்கினான். அதனால்தான் சிவன் அவரை தேர்ந்தெடுத்தார். பட்டினத்தார் வழியாக சிவன் உலகிற்கு சொல்ல விரும்பியது, மனித பிறவி என்பது ஒரு பரிசு, ஆனால் அதை உணர முடியும் என்பதே முக்தி. அதனால்தான் இறைவன் குழந்தையாக வந்தார். ஏனெனில் குழந்தை மனமில்லாத தூய்மையின் வடிவம். அந்த தூய்மையால்தான் பட்டினத்தாரின் மனம் சுத்தமடைந்தது. ஒரு வார்த்தை போதும், காதற்ற ஊசியும் வாராது காண்கடை வழிக்கே. அது ஒரு வாக்கியம் அல்ல, ஒரு விழிப்பு. அந்த ஒரு விழிப்புதான் ஒரு கோடீஸ்வரனின் மனத்தை சிதைத்து ஒரு சித்தரை உருவாக்கியது. அவர் போதித்தார், தாய் எவ்வளவு பெரியவர் என்று, மனித உடல் எப்படி தற்காலிகம் என்று, பெண், ஆண், ஆசை, வாழ்க்கை, மரணம் இவையெல்லாம் ஞானத்தின் படிகள் என்று. அவருடைய சீடன் பத்திரிகிரியாருக்கு முக்தி கிடைத்து விட்டது. அந்த முக்தி அவருக்கு இன்னும் வரவில்லை என்பதால் அவரிடம் இறைவன் ஒரு பரிசு தந்தான், ஒரு கரும்பு. அவர் சொன்னார், இந்த கரும்பின் நுனி எந்த இடத்தில் இனிக்கிறதோ அங்கேதான் உனக்கு முக்தி கிடைக்கும். பட்டினத்தார் அந்த கரும்பை எடுத்துக்கொண்டு தமிழகத்தின் புனித நிலங்களிலெல்லாம் சுற்றினார். திருவெண்காடு, சீர்காழி, கும்பகோணம் எங்கும் தேடியார். ஆனால் அதிசயமில்லை. இறுதியாக அவர் வந்தார் திருவெற்றியூர். அங்கு கரும்பின் நுனி தேனை காட்டிலும் இனித்தது. சிலர் சொல்வார்கள் அது கசந்ததாம். இரண்டிலும் ஒரே அர்த்தம்தான். அறிவு இனிக்கும் இடமே முக்தி, அறிவு கசக்கும் இடமே விடுதலை. அவர் புரிந்தார், இதுதான் எனது முடிவு. திருவெற்றியூரிலேயே நான் முக்தியை அடைய வேண்டும். அங்கு அவர் தன்னையே மண்ணில் கலந்தார். இன்று வரை அந்த இடத்தில் சிவலிங்க வடிவில் திகழ்கிறார். பொருளை துறந்தவர் தான் பொருளின் அர்த்தத்தை உணர்ந்தவர் பட்டினத்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இதுபோல் சித்தர்களின் உண்மை கதைகளை தெரிந்து கொள்ள ஆன்மீக தமிழா சேனலை Subscribe செய்யுங்கள்.